சத்தியத்தை அறியும் அறிவை அடைந்த பின்பு நாம் மனப்பூர்வமாய் பாவம் செய்கிறவர்களாயிருந்தால் பாவங்களின் நிமித்தம் செலுத்தத்தக்க வேறொரு பலி இனி இராமல் நியாயத்தீர்ப்பு வருமென்று பயத்தோடே எதிர்பார்க்குதலும் விரோதிகளை பட்சிக்கும் கோபாக்கினையுமே இருக்கும். மோசேயுடைய பிரமாணத்தை தள்ளுகிறவன் இரக்கம் பெறாமல் 2-3 சாட்சிகளின் வாக்கினாலே சாகிறானே. தேவனுடைய குமாரனை காலின் கீழ் மிதித்து தன்னை பரிசுத்தம் செய்த உடன்படிக்கையின் இரத்தத்தை அசுத்தம் என்றெண்ணி கிருபையின் ஆவியை நிந்திக்கிறவன் எவ்வளவு கொடிதான ஆக்கினைக்கு பாத்திரவானாய் இருப்பான் என்பதை யோசித்து பாருங்கள். பழிவாங்குதல் எனக்குரியது, நானே பதில் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றும், கர்த்தர் தம்முடைய ஜனங்களை நியாயம் தீர்ப்பார் என்றும் சொன்னவர் இன்னார் என்று அறிவோம். ஜீவனுள்ள தேவனுடைய கைகளில் விழுகிறது பயங்கரமாய் இருக்குமே. நம்முடைய ஆதி பெற்றோர் ஆதாம் ஏவாள், அவங்க ஏன் ஏதனை விட்டு துரத்தப்பட்டாங்க? ஏதனை ஏன் இழந்தாங்க? முதல் தலைவர் மோசே, அவர் கல்லறைக்கு நடந்தே வந்துட்டார். கல்லறைக்கு நடந்து வாப்பான்னாரு. அவருடைய முடிவு ஏன் இவ்வளவு மோசமாக போச்சு? கானானை பார்த்தாரு, கானானுக்குள்ள போக முடியல. ஏன் இப்படி? முதல் பாஸ்டர் ஆரோன், அவர் நிலைமை என்னன்னு பாருங்க, பரிதாபகரமானது. ஏன் அவருடைய முடிவு அப்படி? சரி, முதல் டெம்பிள் ஆலயம், முதல் ஆலயம், அதை பாருங்க, அது ஏன் அப்படி இடிக்கப்பட்டது? ஒரு பரியாசமான ஒரு காரியமாக மாறி போச்சு. ஏன்? ஒரே ஒரு பதில் தான், கர்த்தருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படியலை. ஆம், இன்றைக்கு நம்ம கர்த்தருக்காக எவ்வளோ பகட்டாக ஊழியம் பண்ணுறோம், எவ்வளோ லைட்டு போடுறோம், புகை போடுறோம், எப்படி சத்தம் போடுறோம், இன்ஸ்ட்ருமெண்ட் எப்படி வாசிக்கிறோம் என்கிறதல்ல. இதை விட முதலாவது அதெல்லாம் தேவைதான். ஆனால் முதலாவது என்னங்கிறத, ஆண்டவர் விரும்புகிறது என்னங்கிறத இந்த கடைசி நாட்களில் நாம் புரிந்து அதற்கு உட்பட்டு வாழ்வது நல்லது. என்ன? ஒன்றே ஒன்று தான், அவருடைய சத்தத்தை கேட்பேன், அவருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படிவேன். இது ஒன்று தான். சத்தத்தை கேட்போம், சித்தத்தை அறிந்து கொள்வோம், அதை மட்டுமே செய்வோம். நம்முடைய தேவன் நம்மேல் இரக்கம் பாராட்டுவார்.